Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு சிம்பிளாக ஸ்பைசிலெஸ்ஸாக ஒரு சூப்பரான வெஜ்ஜு பிரியாணி தாங்க. என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வழக்கம் போல் பிரியாணி தாளிக்கிற மாதிரியே எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, இந்த பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம தாளிச்சிட்டு 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 4 தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம வெஜ்ஜு பிரியாணிக்கு என்னென்ன மசாலா சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மசாலா நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு மூணுத்தையும் சேர்த்துருக்கேங்க. அதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டேங்க. இப்போ அது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிரும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுடலாம். பார்க்கவே நல்லா சூப்பராக ஸ்பைசிலெஸ்ஸாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. இப்போ இந்த காய் எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட சாப்பாட்டு அரிசி தாங்க நான் சேர்க்க போகிறேன். பாஸ்மதி ரைஸும் சேர்க்கல, சீரக சம்பா அரிசியும் சேர்க்கலங்க. நம்ம சாப்பாட்டுக்கு செய்கிற அந்த ரைஸே தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேங்க. இப்போ அரிசி எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி விட்டு நல்லா கொதி விட்டதுக்கு அப்புறமா அரிசி சேர்த்துவாங்க. நான் ஃபஸ்ட்டே அரிசி எல்லாம் சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா தான் தண்ணி சேர்த்துவேன். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். இப்போ அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலா எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ அரிசியோட மசாலா எல்லாம் ஃபுல்லாக அந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஆல்ரெடி இந்த மசாலாவிலேயே நமக்கு லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருந்தது. அதனால் நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்தவே இல்லைங்களா. ஆனால் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு 1.75 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தனா போதும். ஆல்ரெடி நமக்கு அந்த காய் தக்காளி எல்லாம் சேர்த்ததில் தண்ணி லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அதனால் நமக்கு சாப்பாடு உதிரி உதிரியாக வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு 1/4 டம்ளருக்கு தண்ணி நம்ம குறைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம் பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அரிசியோட காய் மசாலா எல்லாம் நம்ம ஃபுல்லாக அந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்தாம 1.75 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அது கூடவே எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். தண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக நமக்கு Vegetable Biryani தயாராகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான வெஜ்ஜு பிரியாணி ஈஸியாக சிம்பிளாக எப்படி செய்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம் பார்த்தீங்களா. இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.